தூக்கிட்டு
ஸ்கூலுக்கு போய் என்ன பண்ணுவீங்க?
மம்மு சாப்பிடுவேன்.
மம்மு சாப்பிடுவேன். அப்புறம் மிஸ்ஸுக்கு போய் என்ன சொல்லுவீங்க?
அஞ்சியப்பா.
மிஸ்ஸுக்கு போய் என்ன சொல்லுவீங்கம்மா?
அது மார்னிங்.
எல்லாருக்கும் பாய் சொல்லு. பாய், நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், பாய் சொல்லு.
பாய் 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 பாய்.
ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். உங்கள் ஸ்கூல் பேர் என்னடா?
சின்ன
உங்கள் அம்மா பேர் என்னம்மா?
உலபி ஆ தாத்திட்டேன்.
அப்பா பேர் என்னம்மா? உங்கள் ஊர் பேர் என்னம்மா?
பாடி
என்ன ஊர்?
பாடி
பாய். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
பாய்.
நின்று சொல்லு, நின்று சொல்லு.
பாப்பா
ஸ்கூல் கிளம்பிட்டா போகிறாங்க. இதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் வண்டியில் போயிட்டு ஸ்கூல் போகணும். பட் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, இங்கே பார்த்து சொல்லு. ஹாய், நாங்கள் ஸ்கூல் போக போகிறோம். First day. உங்கள் ஸ்கூல் பேர் என்னடா? கெனடி. வாங்க போகலாம் வாங்க. அப்பா கிளம்பிட்டாங்க.
நானும்
இருமா, பெரியப்பா வண்டி எடுப்பாங்க. நான் ஒரு பட்டை பெரியப்பா உட்காந்ததுக்கப்புறம் உட்காரு.
உங்களை போவாங்கடா.
நம்மளை யார் இட்டு போகிறாங்க? நம்மளை யார் இட்டு போகிறாங்க?
திருப்பா
நம்ம வண்டி எங்கம்மா?
வண்டி அப்படி
ஆ, ஹாஸ்பிட்டல் இருக்குதா? சரி.
ஊசி போடுறாங்களா வண்டிக்கு?
நாங்கள் இப்போ பாப்பாவை ஸ்கூல் கூட்டிக்கிட்டு போகிறோம். போகிற வழியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பாப்பாவை ஸ்கூலில் கூட்டி போயிட்டு விட்டுட்டு காலைல 9:30க்கு ஸ்கூல் ஆரம்பித்து பாப்பாவுக்கு 11:30க்கு விட்டுருவேன்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் கிளம்புனதே 10 மணி ஆயிடுச்சு. இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பி 9:45 ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் 10 ஆயிடுச்சு. அப்புறம் போயிட்டு
ஸ்கூல் போகலாமா? ம் வாங்க. எந்த பக்கம் மாமா போகணும்? அப்படியே போகலாமா? ம் போங்க தங்க, போங்க போங்க போங்க. நாங்கள் ஸ்கூலுக்கு வந்துட்டோம். பாப்பாவை விடுறதுக்காக வந்திருக்கோம். நிறைய பேரண்ட்ஸ் இங்கே நின்றுட்டுருக்காங்க. நாங்கள் பாப்பாவை கூப்பிட்டு போய் விடுறதுக்காக வரோம். இன்னும் உள்ளார போயிட்டு என்ன நடக்குதுன்னு போடா அம்மா, போங்க போங்க போங்க. பாப்பா ஓடுறா ஸ்கூலுக்கு. போ போ. இங்கே பாரு தியா, இங்கே பாரு. ஆ நில்லு நில்லு நில்லு, அங்கே நில்லு. இந்தா, ஒரே ஒரு போட்டோ. நில்லு நில்லு, அங்கே நில்லு. இங்கே அம்மா பாரு, தியா அம்மா பாரு. ம் சரி போகலாம். உள்ளார போனால் தான் ஜாலியாக இருக்குமா. வளைச்சி சைடில் வச்சு எடு வீடியோவை. திருப்பி எடுக்கணும். சரி, அப்புறமா கொடுத்துக்கலாம்.
மிஸ்ஸுக்கிட்டே கூட அவங்களே கொடுப்பாங்க. சரியா? அவங்களே கொடுப்பாங்க, நீ வந்துரு. அவங்க கையில கூட அவங்க கொடுப்பாங்க, நீ வந்துரு.
அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த கிளாஸில் தான் பாப்பா இருக்கா. அது ஒரு பாப்பாவை தூக்குறாங்கல்ல, அந்த கிளாஸில் தான் இருக்கா. நாங்கள் இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கோம். போயிட்டு கேட்டோம் மிஸ்ஸு கிட்ட.
ஏய், ஒருத்தர் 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 கிளம்பிட்டாங்க.
மிஸ்ஸுகிட்ட கேட்டோம், அழுவல, உங்களை பார்த்தா அழுவ ஆரம்பிச்சிட்டோம் போங்கன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அழுதா, அதுக்கப்புறம் அழுவல. இங்கே தான் உட்காந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். பசங்களுக்கு எல்லாம் பிரேக் விட்ருக்காங்க, அதனால பசங்க எல்லாம்
இரு. ஏய், கடைசியாக தான் நம்ம போனோம். இரு.
அவ்வளோதான். நான் கூட்டின்னு போயிடலாமா?
இல்லை இல்லை, அது ஒருத்தவங்க மட்டும் தான், ஒருத்தர் மட்டும் தான் இட்டுன்னு போயிடறாங்க.
ஆ ஆ எல்லாம் போகிறாங்க. தியா வந்து கவுன் போட்டு நிக்கிறது.
ஆமாம் ஆமாம், நம்மால் தான்.
நம்பாலா? தியாவோட ஸ்கூல் கிளாஸு அப்படியே இப்படி வந்தால் இதுக்கு மேலே தான் தியாவோட அண்ணனோட கிளாஸ். அதை பாருங்க, சி செக்ஷன் தெரியுதுங்களா? ஷரோன் அண்ணன் படிக்கிறாங்க அங்கே தான், அவங்களுடைய ஷரோன் அண்ணன். இங்கேருந்து இப்படி வந்தால் தியாவோட கிளாஸ். இப்போ வந்து பாப்பாவை கூப்பிட்டு வராங்க எல்லாரும், எல்லா பேரண்ட்ஸும். அதால் நாங்களும் போகிறோம் கூப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், விட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் கேட்டுக்கணும், பேரண்ட்ஸ் கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போய் கூப்பிட்டு வரணும். அவ்வளோதான், கிளாஸ் முடிஞ்சிருச்சுங்களா? கிளாஸ் முடிஞ்சு.
சொல்லிட்டாங்க.
சரி சரி, ஆ சரி சரி, வா நம்ம போயிட்டு இப்போ பாப்பாவை பார்க்கலாம்.
சார் சொன்னாரு அப்புறம் போய்.
நாங்கள் போயிட்டு பாப்பாவை இப்போ கூப்பிட போகிறோம். அவங்க என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம்.
முதல்ல தனி அங்கே போ.
இந்தா எடுமாம்மா, இது எப்படி வச்சு அட்டை எடு.
அது தியா தான் அழுகுது அழுகுது. உன் நம்பரே சொல்லு.
என்னம்மா? சரிடி தங்க, அம்மா கழுவி விடுற சாமி. நில் நில், அம்மா கழுவி உருண்டி நில்.
சொல்லிட்டியா நம்புற?
ஆ சொல். இப்போ ஏன் சாமி அழுதீங்க? அம்மா ஐஸ்கிரீம் தானே வாங்கிட்டு வர போனேன்.
இந்தா இங்கே கழுவாத.
ஏ ஏன் போட்டு அழுதீங்கம்மா? சரி சரி சரி, நில்லா நில்லா.
ஆயிரம் கூட இருக்காத விடு.
என்னம்மா என்னம்மா, எங்கம்மா போனோம்? என்னம்மா என்னம்மா? ஏன்டா ஸ்கூலில் தானே இருக்கணும். நான் ஸ்கூலுக்கு தானே நம்ம படிக்க வந்தோம். போகலாம் போகலாம், நம்ம போகலாம், வீட்டுக்கு போகலாம். போயிட்டு நீங்கள் குட் கேர்ளாக இருந்தீங்கல்ல ஸ்கூலில் அழுவாத, அதெல்லாம் நம்ம போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கலாமா? ம், நாளைக்கு ஸ்கூலுக்கு வரலாமா?
நான் பேசுறேன்.
இதுதான் என்ட்ரன்ஸ். இங்கேருந்து இப்படி வந்து இதான் தியாவோட கிளாஸ், இந்த பிள்ளையார் கோயில் பின்னாடி. என்னடா என்னடா நில்லு, எங்கே போகலாம்?
இல்லை, நீ
சீசா விளையாடலாமா? போங்க, போய் விளையாடுங்க போங்க.
மாதிரி வீட்டுக்கு போலான்னு.
தியாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாடுறாங்க. தியாவும் சீசா விளையாடணுமா?
அங்க தண்ணியா இருக்கு, அங்க தண்ணியா இருக்கு.
இருடா இருடா அம்மா.
சரி,
தியா இங்கே வா, நீ வந்து உட்காருவா. போய் நீ போய் உட்காரு, போ போ, போயிட்டு உட்காரு, உட்கார வைமா பாப்பாவை.
ரெண்டு பேரும் விளையாடணும் பாப்பா. அவங்க பேர் அத்தை போயிடுச்சு வா. நம்ம நாளைக்கு வந்து விளையாடலாம். நாளைக்கும் வருவோம் வா.
டெய்லி வந்துதான் ஆகணும், டெய்லி வந்துதான் ஆகணும். போங்க.
அவ ஏ செக்ஷன், இவங்க ஏ செக்ஷன் தானா?
அப்புறம் என்ன,
அம்மோய் தியம்மா தியம்மா, நாளைக்கு ஸ்கூல் வரலாமா? நாளைக்கு ஸ்கூலுக்கு வரலாமா? ஆ வரலாமா?
வந்துதான் ஆகணும்.
வந்து சீசா விளையாடலாமா? உழாம வச்சுப்பியா? அவன் லஞ்ச் பேக் எடுத்துக்கோ வந்தா. ம் போகலாம். ரைட், போங்க போங்க, வீட்டுக்கு போகலாம் போங்க. பாய். ஸ்கூலுக்கு பாய் சொல்லு. நாளைக்கு வரோம் ஸ்கூல் சொல்லு. ஆ பாய் பாய்.
பாத்துருங்க.
இருட்டா இல்லடா, இருட்டா இல்லை, வழி இதுதான். போ போ போ, அப்பாட்ட போ, பார்த்து போ.
பாத்தியா?
அம்மா எடுத்துக்கிட்டா பேக? ம், நீ எடுத்துப்பியா? ஐயோ, உங்க வேற போவாத இருக்க. போங்க போங்க, போடாம்மா.
பார்த்து பார்த்து
வந்தாச்சு. மாமா வெளியில் வந்தது என்கிட்ட கேட்குறா, அம்மா ஐஸ்கிரீம் வாங்கின்னு வந்துட்டியா?
ஐஸ்கிரீம் வாங்கின்னு வருவாங்க, இரு.
நம்ம போய் சாப்பிட்லாமா? ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமா? ம், துண்டு எடுத்து போடுவோமா? நம்ம நம்ம பேக் உள்ள வைக்க சொல்ல அப்பாவை. ஸ்நாக்ஸ் சாப்பிட்டியா இல்லையா? காட்டு தர, லஞ்சு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தர, எடு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எடு தர. ஆ, எதுவுமே சாப்பிடல.
அம்மா இன்னொரு குத்துமில்லாத
சார் கையால் எடுத்து சாப்பிட வேண்டியதானே? சரி, கையால் எடுத்து சாப்பிடணும் இனிமே, சரியா?